லௌகிக வாழ்க்கையில் பற்றின்மையை எப்படி செயல்படுத்துவது, எப்படி பயிற்சி பண்ணுவதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த லௌகிக வாழ்க்கைன்னு சொல்லி சொன்னால் நம்ம எதை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால், மனதில் ஏற்படக்கூடிய உணர்வை தவிர மீதி எல்லாமே லௌகிகமாக தான் எடுத்துக்கணும், புற வாழ்க்கைன்னு தான் எடுத்துக்கணும். அக வாழ்க்கை புற வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால், மனதில் நம்மள அறியாமல் வரக்கூடிய உணர்வுகளை தவிர மீதி எல்லாமே புற வாழ்க்கைன்னு தான் எடுத்துக்கணும். புற வாழ்க்கையில் வந்து பற்றின்மையோட நீங்கள் இருக்கணுமா? பற்றின்மையோட எப்படி பயிற்சி பண்ணுவது சொல்லி அவங்க கேட்குறாங்க. இப்போ நம்முடைய கான்செப்டில் வந்து நீங்கள் புற வாழ்க்கையை பற்றோட தான் இருக்கணுங்கிறது தான் நம்முடைய இது. பற்றின்மையே வேண்டாம். நீங்கள் புறத்தில் வந்து பற்றின்மையே தேவையே கிடையாது. புற வாழ்க்கையை பற்றின்மை இல்லைன்னு சொல்லிச்சுன்னா புற வாழ்க்கையை வாழவே முடியாது. அதனால புற வாழ்க்கையை நீங்கள் பற்றி பிடிச்சிக்கிட தான் செய்யணும். ஆனால் உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னால், எங்கே பற்று இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் அக வாழ்க்கையில தான் பற்று இல்லாமல் இருக்கணும். அகத்துல தான் வந்து உண்மையான பிரச்சனை அகத்துல தான் இருக்கு. அகத்துல பற்று இல்லாமல் இருக்கணும் ஒழிய புறத்துல பற்றோட தான் இருக்கணும். புறத்துல செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும். புறத்துல நீங்க வந்து நீங்க இப்படி கோடீஸ்வரனா இருக்கிறது கூட தப்பு கிடையாது. நீங்க நிறைய வசதியோட இருக்கிறது கூட தப்பு கிடையாது. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா, அகத்துல வந்து எத்தனை விதமான உணர்வுகள் வரும். இந்த உணர்வு வேணும், இது வேண்டாம்னு சொல்லி அக உணர்வுகள்ல பற்று வைக்கிறது தான் பிரச்சனை. நீங்க அதை வந்து தான் அந்த பற்று தான் வேண்டாம் ஒழிய புறப்பற்று கண்டிப்பா வேணும். அப்புறம் இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா தலைகளை மாறி போயிட்டு, நான் அகத்துல வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு இல்லாமல் புறத்துல வந்து ஒண்ணுமே பற்று இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி சொன்னா, அதாவது இங்க எல்லாமே சொன்னா புறத்துல வந்து துறவுங்கிறதெல்லாம் ஆயிடுது. புறத்துறவு அகத்துறவுங்கிற மாதிரி அகத்துல வந்து எல்லா ஆசைகளையும் வச்சுக்கிட்டு புறத்துல வந்து ஒண்ணுமே இல்லாமல் எளிமையா இருக்கிறதுங்கிற மாதிரி ஆயிடுது. புறத்துல வந்து எளிமையா இருக்க வேண்டிய புறத்துல வந்து செழிப்போட தான் இருக்கணும். அகத்துல தான் வந்து ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். அகத்துல தான் ஒண்ணுமே எந்த பொறுப்புமே இல்லாமல் அதை வந்து கம்ப்ளீட்டா புறக்கணிக்கும். அகத்தை கம்ப்ளீட்டா புறக்கணிச்சுதான் செய்யும். புறத்தை வந்து நம்ம வந்து எவ்வளவு தூரம் பேணி காக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் சரியான முறையில் பேணி காத்து வளர்க்கணுமோ அது வளர்க்கணும். புறத்துல வந்து சரிப்படுத்த தான் செய்யணும். அது வந்து பற்றுங்கிறதுல வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும். எல்லாத்தையுமே சரிப்படுத்தணும், எல்லாத்தையுமே சரி பார்க்கணும். நீங்கள் புறத்துல நீங்கள் செழிப்போடு இருக்கிறது தான் சிறப்பு. ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது சரியில்லை.